எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன்.
கடமே அடியே அவிதை கேட்டிட வீரட்டான துறை அமுதா. நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. போற்றி. சேவார்கள் கொடி சிவனே போற்றி, இன்னார் உருவ விழித்தா போற்றி, கண்ணார் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆகாய் தனக்கு அருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துணைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி, இறைவா போற்றி, தேச பணிக்கும் திரளே போற்றி, அரசே போற்றி, அமுதே போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தில் நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. தலைமேல் வைத்தடுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையா புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற, அணையா புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாமோ, புனையா சீர்பாடி பூவள்ளி கொய்யா.
திருவாசகம் காட்டும் சிவம், திருவாசகம் காட்டும் சிவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை வந்து மணிவாசக பெருமான் எவ்வாறெல்லாம் கண்டு துதிக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம இந்த 51 பதிகம் மூலம் முழுமையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில விஷயங்கள் வந்து மீண்டும் மீண்டும் சொல்ல வருகிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா சிவபுராணம் எடுத்துக்கிட்டா நுணுக்கரிய நுண்ணியனே, சிவத்தை எப்படி காட்டுகின்றார் அப்படின்னா வந்து ரொம்ப நுட்பமாக இருக்கின்றார் சிவன் அப்படின்றத வந்து அங்க நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து அந்த சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய விஷயம் உருவம், அருவம், அரு உருவம் சொல்லுவாங்க. அப்ப அது ஒரு நிலையில பார்க்கின்ற பொழுது இந்த பக்கம் வந்து நம்ம வந்து ரொம்ப நுட்பமாக இருக்கின்றார். ஏன்னா வந்து பரம்பொருள் எங்கும் வியாபித்து இருக்கின்றது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பாருங்க. ஆக பல்வேறு நிலைகள்ல வந்து நம்ம திருவாசகம் முழுமையும் வந்து இந்த விஷயத்தை பார்க்கலாம். அதே சமயத்துல வந்து இந்த சிவத்தை காட்டுகின்ற நிலையில் வந்து தொன்மம் சொல்லுவாங்க. தொன்மம் அப்படின்னா வந்து தொன்ம சிந்தனை அப்படின்னு பார்க்கின்ற நிலையிலேயே வந்து மணிவாசகர் நிறைய விஷயங்கள் சுட்டி காட்டுறாரு. அந்த திருவிளையாடல் புராணத்துல வரக்கூடிய விஷயங்கள், உதாரணத்துக்கு வந்து பன்றி
சிவாய நம. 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 நமோ வயம் வைஸ்ரவணாய கூர்மஹே சமே காமா காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. குருவடி சரணம் மாணிக்க வாசகர் குருவடி சரணம்.
வள்ளலார் சொல்றாரு, மாணிக்க வாசகரே, உங்களுடைய பாட்டை சும்மா பாடும் பொழுது அந்த பாட்டை யாரு கேட்டதோ, எது இந்த பொல்லா விலங்குகள் கேட்டது இல்ல, அந்த விலங்குகள் கேட்ட உடனே மெய்ஞானம் நாட்டம் உறுமேன்ற. உங்களுடைய பாடலை பொல்லா விலங்குகளும் கீழ்ப்பறவை சாதிகளும் கேட்டதுமே அதுங்க அத்தனை பேருமே என்ன ஆயிருமா, மெய்ஞானம் நாட்டம் உறுமே. அதுக்கு ரொம்ப முக்கியமானது அடுத்த வரியில சொல்றாரு, பொல்லா விலங்குகளே மெய்ஞான நாட்டம் உறுகின்ற பொழுது விலங்கே மெய்ஞானத்துக்கு போயிருமா? அதை கேட்டா என்னில் இங்கு நான் அடைதல் வியப்பன்றி. மனுஷனா பிறந்தனா திருவாசகத்தை கேட்டு நான் உயர்வடைந்ததுல பெரிய விஷயம் இல்லையே, விலங்குகளே அடையும், நான் அடைய மாட்டேனா? இது வள்ளலார் சுவாமி மாணிக்க வாசகரை சொன்னார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அப்ப மாணிக்க வாசகர் வள்ளலார் எவ்வளவு உள்வாங்கி இருந்தா இந்த வரிகளை சொல்லுவார். அப்படியே மாணிக்க வாசகருக்கு வரும். மாணிக்க வாசகர் யாரை பார்த்து வியக்கிறாருன்னா கண்ணப்ப நாயனாரை பார்த்து வியப்பார். கண்ணப்பன் ஒப்பதோ அன்பினை. அப்ப இந்த மூணுமே பாருங்க, வள்ளல் பெருமான், மாணிக்க வாசகர், கண்ணப்ப நாயனார், மூன்று பேரையுமே நாம் நினைவுபடுத்துவோமா? கொஞ்சம் அப்படியே
சிவாய மூன்று முறை. சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், ஓம் நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய. ஓய்ந்தனுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து விட்டேன். அணையார் குணத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற உமையான சீர்பாடி பூவள்ளி துய்யாமோ. எந்தை எம் தாய் சுற்றம் எல்லாம் எந்தை எம்
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.